அஸ்ஸலாமு அலைக்கும். ஆஹா, என்ன மணக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்டியாக இருக்குது. கோழி பொரிச்ச பிரியாணியாக்கு நான் இன்றைக்கி உங்களுக்கு செய்து காமிக்க போகிறது. அவ்வளோ டேஸ்டியாக இருந்து சீக்கிரமும் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுது. நம்ம பெருநாளைக்கெல்லாம் இந்த பிரியாணி உங்களுக்கு ஈஸியாகவும் செய்யலாம், நல்லா அதிகமாக வேலையும் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கன் ஒரு 5 பீஸ் தான் வரும். அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வந்து வத்தல் மிளகு பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லியும் போட்டுக்கிடுங்க. அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு, ஒரு பாதி லெமன், பெரிய லெமனில் பாதி எடுத்துக்கிடுங்க. சின்ன குட்டி லெமனாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ மேரினேட் பண்ணி 1 ஹவர் வந்து இது எப்படியும் ரெஸ்ட் எடுக்க வச்சுக்கிடணும். 1 ஹவர் கழிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். இப்போ ஒரு அகலமான கடாய் வச்சுக்கிட்டேன். அதில் நம்ம கோகோனட் ஆயில் தான் விடணும். அப்போ தான் இந்த சிக்கன் பிரியாணி நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், மணமாட்டும் இருக்கும். இப்போ 4 மீடியமான வெங்காயம் நான் எடுத்து நீள வாக்கில் இதை வந்து கட் பண்ணி இப்போ ஆயிலில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி இது வந்து எடுக்கணும். கறியை விட்டாச்சுன்னா எப்படி இந்த சிக்கன் பிரியாணி கசக்கும் உங்களுக்கு. அதனால் கறியை விடக்கூடாது. ஒரு ப்ரௌன் கலரில் ஆனதும் எடுத்துடணும். எடுத்து மாற்றி வச்சுட்டு கேஷ்யூ நட்டு, முந்திரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி அதையும் ஒரு ஓரமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சாச்சு. அதே ஆயிலில் இப்போ சிக்கன் வந்து 1 ஹவர் கழிஞ்சதுக்கப்புறம் சிக்கனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். மீடியமாக தான் ஃப்ரை பண்ணணும். நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணால் பிரியாணிக்கு வந்து நல்லா சாப்பிட்டு கொடுக்காது, நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இப்போ பக்கத்து அடுப்பில் வந்து நம்ம கீ ரைஸ் எப்படி வைக்கும் அதுக்கு தகுந்தபடி நெய், சால்ட்டு எல்லாம் போட்டு நம்ம ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நல்லா தண்ணி கொதிக்க விட்டுட்டு நான் வந்து பக்கத்து அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ 2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 தக்காளி, மல்லி இலை இதில் வந்து நல்லா வதக்கிக்கிடணும். இந்த பொரித்த சிக்கன் ஆயிலில் தான் நீங்கள் பண்ணணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இதில் 1.5 டீஸ்பூன் வந்து கரம் மசாலான்னு சேர்த்து ஒரு 10 ரூபா பாக்கெட் வந்து தயிரும் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து பாதி லெமன் ஜூஸும் விட்டுக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம மஜ்பூஸ் மசாலா வந்து போட்டு பண்ணியிருந்தோம். அதில் தான் நான் வந்து மஜ்பூஸ் பிரியாணி வந்து போட்டிருந்தேன். அதில் தான் 1.5 டீஸ்பூன் வந்து போட்டாச்சு. இப்போ சிக்கனும் வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கை வச்சு தானே ஒரு பாதி வெங்காயத்தை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி பொடிச்சு தான் கை வச்சு போடணும். பக்கத்து அடுப்பில் அரை கிலோ நம்ம அரிசி வந்து ஒரு அரை மணிக்கூர் ஊற போட்டு நான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து ரைஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த ரைஸ் வந்து கடைசி வரை ஒட்டாமல் இருக்கணும்னா கீ போட்டுட்டு இந்த சிக்கன் வந்து நம்ம கிரேவி எல்லாம் எடுத்து மேலே போட்டு ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணதையும் போட்டு மல்லி இலையும் போட்டு 2 லேயர் ஆட்டோ 3 லேயர் ஆட்டோ எப்படி நமக்கு எப்படி இதோ அது மாதிரி வச்சுக்கிடணும். நான் வந்து 2 லேயராக தான் எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 லேயரான்னு சொல்லும்போது தான் கீழே வந்து எப்போவுமே ரைஸ் வந்து அதிகமாக போட்டுக்கிடணும், மேலே வந்து கொஞ்சம் கம்மியாக போடணும். இப்போது வந்து ஃப்ரை பண்ண ஆனியனும் போட்டுட்டு பாதி ஆனியன் நான் எடுத்து வச்சுருந்தேன். மல்லி இலையும் தூவியாச்சு. தூவி இப்போ வந்து ஒரு 10-15 நிமிஷம் நம்ம வந்து ஸ்டவ்வில் வைக்கணும். அதுக்கு முன்னாடி கீழே வச்சு தான் இதெல்லாம் லேயர் போட்டு எடுத்தேன். அதில் கீ வந்து லைட்டாக ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு மீடியமாக வந்து ஸ்டவ் வந்து நான் வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு தம் போட வச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கிளறி விடணும். கிளறி விட்டு மசாலா எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் கிளறி விட்டதுக்கப்புறம் பிரியாணி சூப்பராகவே இருந்தது. சாஃப்டாகவும் இருந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள்.